Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் இன்றைக்கி சரியான பனி. அந்த பனியிலையும் வாக்கிங் போயிட்டுருக்கிறேன். என்ன காரணம்னா, உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. அது நீங்கள் ஒரு சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அது நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா மாத்திரை மருந்தில் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆக வேண்டியதுதான். என்ன காரணம்னா, இப்போ வர்ற ஃபுட்டெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட் ஃபுட்டு. அதனால் வாக்கிங் போங்க. கண்டிப்பாக இதை கடைபிடித்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி பல நோய்கள் வந்துட்டுருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம கடையில் இருக்கிற ஃபுட்டு. அந்த கடையில் இருக்கிற ஃபுட்டு வாய் நம்ம கம்முன்னு இருந்தாலும் நம்ம வாய் கம்முன்னு இருக்காது. அது நீங்கள் சாப்பிட்டாலுமே ஒரு மனிதனுக்கு சராசரி 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். இது வந்து நான் சொல்லலைங்க, அமெரிக்கா ஆய்வில் சொல்லியிருக்குது. அங்கங்கே நீங்கள் போனீங்கன்னு கேட்டால் நியூஸ் படிக்கிற வழக்கம் சில பேர்த்துக்கு இல்லை. சில பேர் யூடியூப்பில் உட்காந்துட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஆளுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. அவங்க அப்பப்போ ஜிம்முக்கு போவேன்னு சொல்லுவாங்க, அது போக மாட்டாங்க. அப்புறம் வாக்கிங் போவேன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 10 மணிக்கு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னு விடிக்காலையில் 3:15 போவாங்க. அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. நீங்கள் வந்து 8 மணி நேரம் சராசரியாக தூங்கணுங்க. அது தூங்கலினா ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். தூக்கம் இல்லைன்னா பல நோய்கள் உங்களுக்கு வரும். அதை விட வாக்கிங் கண்டிப்பாங்க போங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. 1 மணி நேரம் ஒதுக்குறது தப்பு இல்லை. 1 மணி நேரம் எங்கெங்கேயோ போகிறீங்க, 3 மணி நேரம் சினிமா பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஆனால் 1 ஹவர் வாக்கிங் போகிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நீண்ட நாள் வாழலாம். இன்றைக்கி வந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் வாக்கிங் போகிறாங்க. ஓகே, ரொம்ப நேரம் பேசி அறுக்க விரும்பலை. நீங்கள் இதை கடைபிடித்தால் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஓகே, அடுத்த வழியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.